அஸ்ஸலாமு அலைக்கும். Hi my TV families. Chana மசாலாவும் சோலா பூரியும் ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோக்கு கீழே ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக போடுங்கன்னு. இந்த வீடியோ வந்து நான் அவங்களுக்காகவும் டெடிகேட் பண்ணுறேன். அவங்க நேம் அண்ட் ஐடி வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சன்னாவை ஒரு 150 கிராம் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5-6 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 முந்திரி போல் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன பட்டை, அதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி எல்லாமே சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம். இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்மளுடைய சன்னாவும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துடுச்சா நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் நம்ம வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை நம்ம போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது போட்டு நல்லா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டு அந்த ஆயிலே நம்ம மசாலா அரைச்சி வச்சதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கலர் வந்து சூப்பராக நம்மளுக்கு வரும். காஷ்மீரி மிளகாத்தூளும் நீங்கள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. அதுக்கப்புறமா நம்மளுக்கு சோலே மசாலான்னு நம்மளுக்கு ரெடிமேடாக கிடைக்கும். அதுவும் ஒரு 2-3 ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் இந்த மசாலாவை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நம்மளுடைய சன்னாவை ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் இதை வந்து சிம்மில் வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம பூரி ரெடி பண்ணிக்கலாம். பூரிக்கு 2 கப்பு கோதுமை நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பி நம்மளுக்கு சூப்பராக பூரி வரும். 1 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கலர் நல்லாயிருக்கும் பூரிக்கு. இது எல்லாமே தண்ணி விட்டு நம்ம நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணிக்கலாம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா சைட் பை சைடாக நம்மளுடைய சன்னாவும் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இறக்கும் போது லெமன் ஆர் ஆம்ச்சூர் பவுடர் நம்ம கசூரி மெத்தியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பூரிக்காக ஒரு மீடியம் சைஸ் லெவலுக்கு நம்ம வந்து இப்போ நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், தின்னாவும் வேண்டாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பூரி போடுறதுக்கு முன்னாடி சூடான எண்ணெயில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டோன்னா எண்ணெய் குடிக்காமல் பூரி நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி நம்ம வந்து பூரியும் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம காம்போவாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே கிடைக்கும். நீங்கள் லெமனும் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு லெமன் ஒத்துக்காதுன்னு நான் போடலை. கொஞ்சமாக மாங்காய் மட்டும் நான் துருவி போட்டிருக்கேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கேட்ட சிஸ்டர் நேம் வந்து அமிர்தக்கொடி 6661 ஐடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.